அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்ன நேயர்களே, என்னை அப்படியே மெய் மறந்து பார்க்கிறீர்கள்? நான் தான் உங்களுடைய முருகன் வந்திருக்கிறேன். உங்களுக்கு அருள்மழை பொழிய நான் தற்போது உங்களுக்கு ஆசி வழங்கப் போகிறேன். குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கட்டும். கடன் தொல்லையில் மாட்டிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு அவர்கள் இல்லத்தில் செல்வ மழை பெய்யட்டும். பல நாட்களாக குடும்பத்தில் சண்டை சச்சரவுடன் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும். திருமணமாகாமல் நல்ல வரன் கிடைக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மணமகனோ நல்ல மணமகளோ நல்ல குடும்பத்தாரும் அவர்களுக்கு அமையட்டும். ரொம்ப நாட்களாக நோய்வாய்ப்பட்டு அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுடைய நோயிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமான வாழ்க்கை அமையட்டும். வெகு நாட்களாக தொழிலில் நஷ்டத்தை மட்டுமே பார்த்து போராடி கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கையிலும் சரி தொழிலிலும் சரி நல்ல முன்னேற்றம் கிடைக்கட்டும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும், ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல வருமானமும் கிடைக்கட்டும். இந்த பிரபஞ்சத்தில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் இந்த முருகனின் பரிபூரண ஆசியும் அருளும் கிடைக்கட்டும்.
வணக்கம். யாமிருக்க பயமேன். 2024 நவம்பர் மாத மீன ராசியின் பொது பலனை பார்க்கலாம் வாங்க.
அதற்கு முன்பாக சில விஷயத்தை இந்த இடத்தில் விளக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ பதிவில் வரும் ராசியானது உங்களுடைய ராசியாகவோ அல்லது லக்னமாகவோ இருந்தால் இந்த பொது பலன் முழுவதும் உங்களுக்கு பொருந்தும். அதாவது விருச்சக ராசி விருச்சக லக்னமாக இருந்தால் இந்த பொது பலன் முழுவதும் பொருந்தும். இல்லை, நான் தனுசு ராசி விருச்சக லக்னம், விருச்சக ராசி தனுஷு லக்னம் அப்படி இருந்தால் நீங்கள் உடனடியாக ஆத்ம தீபம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மாதாந்திர பலன் ஒன் பை ஒன்னாக வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களோட ராசிக்கும் நீங்கள் பலன் பார்க்கணும், உங்களோட லக்னத்துக்கும் பார்க்கணும். அந்த காரணத்தினால தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உடனே உடனே அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆன உடனே நோட்டிஃபிகேஷன் பாக்ஸ்க்கு வந்துடும். அண்ட் முக்கியமாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் லிங்க் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டையும் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் ஆன வீடியோஸ் கூட அப்லோட் பண்ணியிருப்போம். அதில் எது உங்களோட ராசியோ எது உங்களோட லக்னமோ எடுத்து உங்களுடைய பலனை பார்த்துக்குங்க.
அன்பு உள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுக்கான நவம்பர் மாத பொது பலன்களை பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஃபேவரபிளான ஒரு மந்தான்னு கேட்டிங்கன்னா பல கலவையான பலன்களை இந்த மாதத்தில் உங்களுக்கு தரப்போகிறது. ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி ஃப்ளோ. மணி ஃப்ளோவை பொறுத்தவரையும் இந்த மந்த் உங்களுக்கு ஃபேவரபிளான ஒரு மந்தான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்பவே சாதகமான ஒரு மாதம்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பணம் உங்கள் கையில் நிச்சயம் வந்து சேரும். நல்ல ஒரு வருமானம் இருக்கும் இந்த மாதத்தில். இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் பண விஷயத்தில் நீங்கள் பண்ணுற தவறுனால அந்த வருமானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிதி நெருக்கல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயந்தான், ஒவ்வொரு விஷயமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகம் இருக்குது, ஆனால் அது கூடவே சின்ன பாதகமும் இருக்குது. அதனால அந்த சாதகத்தை மட்டுமே நீங்கள் பார்த்து அந்த பாதகத்தை வென்று இந்த மாதத்தில் வருவதற்கான சில வழிமுறைகளை இந்த வீடியோவில் சொல்லலான்னு இருக்கேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் நிதி நெருக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறீங்க, வருமானம் தான் நல்லா வரும்னு சொல்கிறீங்களே, அப்புறம் எப்படி நிதி நெருக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். நீங்கள் அந்த அளவுக்கு வரவுக்கு மீறி செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்குது. அதனால் உங்களோட வருமானம் எவ்வளோ வருதோ அவ்வளோ வருமானம் அத்தனைத்தையும் முடிந்த வரையும் வந்து சேமிப்பில் போடுவதே சிறந்த வழி, சேமிப்பே சிறந்த வழி ஒன்று ஒவ்வொரு வீடியோலையும் நான் வந்து சொல்லிக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். ஏன்னா எப்போதுமே நமக்கு நேரம் வந்து ஒரே மாதிரி இருக்காது. நல்ல நேரம் இருக்கும்போது நல்ல விஷயத்துக்காக அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது ஒரு சில தீய பலன்கள் நமக்கு கொடுக்கும்போது அந்த சேமிப்பு பணம் நமக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம பயப்படாமல் தைரியமாக கொஞ்சம் இருக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறது சேமிப்பே சிறந்த வழி என்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் அண்ட் ஜாப் தான். பிஸ்னஸ் பொறுத்தவரையும் இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு மாதம்னே சொல்லலாம். ரொம்ப நல்ல நல்ல பலன்களை தொழில் செய்பவர்களுக்கு தரப்போகிறது. ஒரு நல்ல சாதகமான மாதம்னே சொல்லலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதகமான பலன்களை இந்த மாதத்தில் தரப்போகிறது. சக ஊழியர்கள் உங்களிடம் நன்றாக பழகுவார்கள், நல்ல முன்னேற்றம் காண போகிறீர்கள். ஒரு அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப நாளாக வந்து முன்னேற்றத்தை வந்து நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன், ஒரு டேர்னிங் சக்ஸஸான ஒரு டேர்னிங் பாயிண்ட் எனக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு இந்த மாதம் வந்து ஒரு ஃபேவரபுளான மந்த்துனே சொல்லலாம். ஏன்னா ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான அடித்தளத்தை இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரையும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்களை தருமா என்றால் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக சாதகமான பலன்களை தரும். ஆனால் நீங்கள் இந்த மாதத்தில் ஒரு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சில அவசர முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு இந்த மாதத்தில் உங்களுடைய நிபுணர்களுடன் கலந்து ஆலோசனை செய்த பிறகே நீங்கள் பொறுமையாக தடுமாற்றம் இல்லாமல் சில முக்கியமான முடிவுகளை இந்த மாதத்தில் எடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வெற்றி பாதையை எட்டுவீர்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் போயிட்டு இருக்கவங்களை பொறுத்தவரை இந்த மந்த் ஒரு ஃபேவரபுளான மந்தான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஒரு சாதகமான மாதம்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணிபுரியும் இடத்தில் ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். உங்களுடன் பழகுவர்கள் நல்ல விதத்தில் பழகுவார்கள். இத்தனை நாட்கள் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், வேலை செய்யும் இடத்தில் இருந்த சின்ன சின்ன நெருடல்கள் அனைத்தும் விலகி இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போது ஒரு ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸான ஒரு ஒரு மாதம்னே சொல்லலாம். இந்த மாதம் பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை கூப்பிட்டு வச்சு நல்ல ஒரு மரியாதையாக நடத்துவார்கள். உங்களை பாராட்டுவார்கள். உங்களோட வேலையை, நீங்கள் வேலை பார்க்கும் விதத்தை வைத்து உங்களை வந்து நிச்சயமாக இந்த மாதத்தில் கூப்பிட்டு வைத்து பாராட்டுவார்கள். உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, அப்புறம் வந்து பதவி உயர்வு, இது எல்லாமே நிச்சயமாக இந்த மாதத்தில் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு லவ் ரிலேஷன்ஷிப் பொறுத்தவரை இந்த மந்த் ஒரு ஃபேவரபுளான மந்தான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஒரு சாதகமான மாதம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இத்தனை நாட்களாக உங்களுக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இந்த மந்த்லேருந்து விலகிடும். விலகி உங்களோட பார்ட்னரோட ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. இத்தனை நாட்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காதலர்கள் வாழ்க்கையிலேருந்து விலக போகிறது. முக்கியமாக ரொம்ப நாளாக நீங்கள் வந்து லவ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எங்களோட அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகிறதுக்கு இன்னும் பிளான் பண்ணலை, பிளான் பண்ணலாமா இந்த மந்த்லன்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பிளான் பண்ணலாம். லவ்க்கு அப்புறம் என்ன, மேரேஜ் தான். மேரேஜ் பொறுத்த வரையும் ஒரு சாதகமான மந்த்னே சொல்லலாம். நீங்கள் உங்களோட வீட்டுக்கு இந்த நீங்கள் லவ் பண்ணுற விஷயத்தை கொண்டு போய் அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி பேரண்ட்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கேன், மேரேஜ்க்காக பிளான் பண்ணிட்டு இருக்கோம், தள்ளி போயிட்டே இருக்குன்னா நிச்சயமாக அதுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான ஒரு மாதம்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் லைஃப். மேரேஜ் லைஃப் பொறுத்தவரை இந்த மந்த் ஒரு ஃபேவரபுளான மந்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாதகமான மாதம்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி பொங்க போகிறது. உங்கள் இல்லத்தில் இன்பம் பெருக போகிறது. ஒற்றுமையாக இருக்க போகிறீர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம். இந்த மாதத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் விலகி நீங்கள் வந்து ரொம்ப ஒற்றுமையாக அந்யோன்யமாக இருக்க போகிறீங்க. ஒரு நல்ல மெமரபிளான சில விஷயங்கள்லாம் வந்து கிரியேட் பண்ண போகிறீங்க. ஒரு அற்புதமான மாதம்னே சொல்லலாம் இந்த மாதத்தை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்தவரையும் இந்த மந்த் ஒரு ஃபேவரபிளான மந்தான்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் கண்டிப்பாக ஒரு சாதகமான மாதம்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் வந்து பல வெற்றி வாய்ப்புகளை வந்து அடைய போறீர்கள். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து உங்களோட நெக்ஸ்ட் எக்ஸாமினேஷனுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போமே, அந்த எக்ஸாமினேஷனுக்கு படிக்கும்போது உங்களோட கவனம் சிதறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டோடு நீங்கள் வந்து படிச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஸ்கோர் ஏர்ன் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். உங்களோட நெக்ஸ்ட் இயர் வந்து எஜுகேஷனை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த மாதம் வந்து ஒரு நல்ல சாதகமான மாதம்னே சொல்லலாம். நிறையா விஷயங்கள் இந்த மந்தில் உங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக இருக்குது, யூஸ் பண்ணிக்கிங்க. All the best. Next வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்து பொறுத்தவரையும் இந்த மந்த் ஒரு ஃபேவரபுளான மந்தான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு சில பாதகமான பலன்களை இந்த மாதத்தில் உங்கள் உடல்நிலையை பொறுத்தவரையும் தரப்போகிறது. அதனால் ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் எப்போதுமே எல்லாருக்குமே ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் ஹெல்த்து பொறுத்தவரையும் சொல்கிறது என்ன அப்படின்னா 95% நாம் டேக் கேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே எந்த ஒரு பாதிப்புகளையும் கண்டிப்பாக தராது. நீங்கள் வந்து நல்ல தண்ணி குடிங்க, நல்ல உணவுகளாக எடுத்துக்கோங்க, அவுட் சைட் ஃபுட்ஸ் எல்லாத்தையுமே சுத்தமாக வந்து தவிர்த்துருங்க. வீட்டில் வந்து சமைச்ச ஒரு நல்ல நல்ல உணவுகளை எடுத்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஹெல்த் பொறுத்தவரையும் எந்த ஒரு புதுசாக எந்த ஒரு நோய்களும் வராது. ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது நோய் உபாதைகள் இருக்குது அப்படின்னா அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி வேறு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. எக்ஸ்ட்ராவாக டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கு ஜாக்கிங் போங்க, வாக்கிங் போங்க, யோகா பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக எதுவும் புதுசாக வந்து எதுவும் உங்களுக்கு ஏற்படாது. எந்த ஒரு நோய் உபாதைகளும் ஏற்படாது. அப்படியே ஏற்பட்டாலும் உடனே வந்து சரியாகிவிடும். அதனால் பயப்பட வேணாம். உங்கள் கையில் தான் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையும் வெகு நாட்களாக ரொம்ப கொடுமையான நோய்கள் இருக்கிறவங்க தான் ரொம்ப பயப்படணுமே ஒழிய புதிதாக எந்த ஒரு நோய் தொற்றுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. பயப்பட வேண்டாம். எப்போதுமே எல்லாருக்கும் நான் சொல்கிற விஷயம் இதுதான். அந்த ஒரு 5% தான் எக்ஸ்ட்ரா ஏதாவது உடல் உபாதைகளை தருமே ஒழிய 95% நாம் வந்து விழிப்புணர்வோடு இருந்துட்டோம் அப்படின்னா எந்த உடல் உபாதைகளும் ஏற்படாது. சரிங்களா? ஓகே, ஓவரால் மீனராசியின் நவம்பர் மாதத்தின் பொது பலன்களை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்ங்கும் போது நமக்கு எப்போதுமே சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதம் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அதே இரக்கம் தாழ்வு இந்த மாதம் வந்து நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை, பல பாதகமான பலன்களை நமக்கு இந்த மாதத்தில் கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம சொன்ன உடனே ரொம்ப வருத்தமாக இருக்கும் இல்லையா? தயவுசெய்து வருத்தப்படாதீங்க. மீனராசிக்கு கூட ஒரு சில உடல்நிலையில வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது, கொஞ்சம் சாதகமாக இல்லை அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதுவே அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். அதை நினச்சி வருந்த வேண்டாம். ஆல்ரெடி ஒரு ரெமெடி சொல்லியிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு ரெமெடி சொல்கிறேன். இந்த ரெமெடியும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ஏற்றம் மட்டுமே நிறைந்திருக்கும். இருள் என்ற ஒன்று விலகி வெளிச்சம் என்ற ஒன்று புத்துணர்ச்சியாக உங்கள் வாழ்க்கையில் என்றும் நிறைந்திருக்கும். பரிகாரம்: இந்த நவம்பர் மாதத்தில் வியாழக்கிழமை அன்று குரு பகவானை, உங்களுடைய ராசியாதிபதியான குரு பகவானை வணங்கிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருள் என்ற ஒன்று விலகி வெளிச்சம் என்ற ஒன்று நிறைந்திருக்கும். ஓகே டு ஆல், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. பாபாய், டேக் கேர். நாளைக்கு 100 வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.